அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
வேலியை விட்டு வெளியேறும் நேரம் இது. இங்கு என்னை சுற்றிலும் ஒரு வேலி உள்ளது. அதில் ஒரு இடத்தில் இருந்தபடி நான் போதிக்கிறேன். இங்கிருந்து நான் வெளியேறும் ஒரு நேரம் உள்ளது. அதுபோல நம்மை சுற்றிலும் தேவனின் ராஜ்யம் உள்ளது. நாம் இந்த உலகில் உள்ளோம். விரைவாகவோ தாமதமாகவோ நாம் இருக்க போகும் இடத்தை நாம் முடிவு செய்ய வேண்டும். ஞாயிறன்று தேவனின் ராஜ்யத்திலும் திங்களன்று இந்த உலகிலும் நம்மால் இருக்க முடியாது. <laughs> முதலில் ஒரு கிறிஸ்தவராய் இருப்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். அதன்படி நாம் இருக்க வேண்டும். நம்மை சுற்றிலும் கிறிஸ்தவ நண்பர்கள் இருக்கும்போது மட்டுமல்லாமல் எல்லா நேரமும் நாம் கிறிஸ்தவராக இருக்க வேண்டும். உண்மை கிறிஸ்தவராக. அதை சமரசம் என்று நாம் சொல்கிறோம். இந்த உலகம் முழுவதும் அப்படித்தான் உள்ளது. ஆனால் பைபிளின் எந்த பகுதியும் அதை ஆதரிக்கவும் இல்லை, அதை அங்கீகரிக்கவும் இல்லை. சமரசம் என்பதன் அர்த்தம் கீழே விழுந்து பணிந்து கொள்வது ஆகும். வனாந்தரத்தில் நாற்பது நாட்கள் இயேசு இருந்தபோது சாத்தான் அப்படித்தான் அவரிடம் சொன்னான். நீர் கீழே விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று அவன் சொன்னான். கடினமான நேரங்களிலும் நாம் வாழ்கிறோம், நல்ல நேரங்களிலும் வாழ்கிறோம். இன்று அமெரிக்கா நாட்டில் மட்டுமல்லாமல் இந்த உலகம் முழுவதிலும் ஏமாற்றம் உள்ளது. சில பகுதிகளில் அது அதிகமாகவே உள்ளது. நரகத்தின் குழியிலிருந்து ஒரு பெரிய இயக்கத்தை பிசாசு நடத்துகிறான். எல்லாவற்றிலும் தேவனை விலக்கி வைக்க அவன் விரும்புகிறான். ஆனால் தேவன் வேறு எங்கும் போகவில்லை. அவர்தான் எதையும் தொடங்குபவர், அவர்தான் அதை முடிப்பவர். ஆமென். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு வேலையும் உள்ளது. அதற்கு இதுதான் சிறந்த நேரம். ஏனென்றால் தேவனின் ராஜ்யத்திற்கும் இதுதான் சிறந்த நேரம். நான் விசுவாசிப்பது என்னவென்றால், இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இப்போது ஆத்துமாக்கள் ஒன்று சேர உள்ளன. இப்போது வாழ்வது கடினமானது என்று நீங்கள் நினைக்கலாம். அதை சில நேரங்களில் நாம் சொல்கிறோம், இப்போது வாழ்வது கடினமானதுதான். ஆனால் வரலாற்றின் இந்த நேரத்தில் இந்த பூமியில் நம்மை தேவன் வாழ வைத்திருப்பது ஒரு கௌரவமாகும். அதை தேவன் வழங்கி இருப்பது நமக்கு ஒரு கௌரவம் ஆகும். ஆக தேவன் நமக்கு கௌரவத்தை வழங்கி இருக்கிறார்.
வரலாற்றில் முன்பு இருந்த காலத்தை விட நமது நாமத்தை மக்கள் மகிமைப்படுத்துவதை தேவன் இப்போது விரும்புகிறார். மக்களின் பசியை போக்கி அத்துடன் தாகத்தை தீர்க்குமாறு தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நாம் போதித்தால் மட்டும் போதாது, போதிப்பது நல்லது, அது நமக்கு தேவை. நாம் ஒருவருக்கொருவர் பேச வேண்டும். இழந்தவர்களிடம் பேசுவது நல்லது. எதுவும் பேசாமல் நடந்து செல்வதால் <laughs> எந்த பலனும் இல்லை. அது உறுதியில்லாத கிறிஸ்தவம் என்று அழைக்கப்படுகிறது. அவர்கள் மற்றவர்களிடம் பாசாங்குத்தனமாக பேசுபவர்களாக இருக்கின்றார்கள். பாசாங்குத்தனத்தை வெளிப்படையாக சொன்னால் அது பொய்மையான கிறிஸ்தவம். ஆமென். அவர்கள் நாம் வேலிக்குள் இருப்பதை விரும்ப மாட்டார்கள். நாம் சமரசம் செய்வதையும் பிறரை மதிக்காததையும் அவர்கள் விரும்புவார்கள். நான் சொல்வது புரிகிறதா? நம்மை எப்போதும் சமரசம் செய்ய தூண்டுபவர்கள் அதை நாம் செய்யும் போது நம்மை மதிக்க மாட்டார்கள். அது ஒரு பரீட்சை போன்றதாகும். பிசாசு அவர்கள் மூலம் நம்மை சோதிப்பது போன்றதாகும். உள்ளபடியே நான் விசுவாசிப்பது இதுதான். விசுவாசத்தை நாம் வளர்ப்பதற்கு அதிக நேரமாகும். அது இரவு நேரங்களை நீங்கள் சிந்தித்தால் ஒரு உண்மையை நீங்கள் உணர்வீர்கள். அந்த சோகமான நிலையில்தான் அநேக கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள். உள்ளபடியே அப்படி இருக்கிறார்கள். அரைகுறையாக. இயேசு சொன்னார், ஒன்று நீங்கள் சூடாக இருங்கள் அல்லது குளிர்ச்சியாக இருங்கள் என்று. ஆனால் எதையும் அரைகுறையாக செய்யாதீர்கள். நாம் குளிர்ச்சியான பானத்தை விரும்புகிறோம் அல்லது சூடான பானத்தை விரும்புகிறோம். எதையும் விரும்பாதவர்களும் உள்ளனர். அது சம்பந்தமான சில வேத வசனங்களை இப்போது நான் படிக்கப் போகிறேன். உங்களிடம் நேர்மையாக சொல்கிறேன், முதலில் அதை படிப்பதற்கான தைரியம் என்னிடம் இல்லை. அதை படிக்க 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 அநேக விஷயங்களை நான் புரிந்து கொண்டேன். சில நேரங்களில் அதில் நான் கடினமாகவும் இருப்பேன் அல்லது மென்மையாகவும் இருப்பேன், சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரி. இங்கே ஒரு வேலிக்கு நடுவில் நின்று கொண்டு உங்களிடம் நான் போதிக்கிறேன். அதே சமயம் மக்கள் வேலிக்குள் இருக்க வேண்டும் என்கிறேன். அதன் அர்த்தம் என்ன? அதை புரிந்து கொண்டு பின்பற்றுபவர்கள் நிச்சயமாக காப்பாற்றப்படுவார்கள். நான் சொல்வது உண்மையான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பரிசுத்தாவி என்னில் நிரம்பியதற்கு முன் மதம் என்னும் படகில் நான் மிதந்தேன். இயேசுவை நான் நேசித்தேன். ஆனால் அவரை முழு இருதயத்தோடு நான் நேசிக்கவில்லை. நான் முழுமையாக அவர் சார்ந்ததில்லை. பரிசுத்தாவியை நான் பெற்றேன், புதிய பிறவி எடுத்தேன். எனவே பரிசுத்தாவியை நான் பெற்றதும் எல்லாவற்றிலும் நான் முழுமை பெற்றேன். ஒரு ஞாயிறன்று பரிசுத்தாவியை நான் பெற்றேன். ஆனால் அவர் என்னிடம் முழுமையாக இல்லை. நான் எப்போதும் சொல்வேன், இயேசு என்னிடத்தில் இருப்பதால் நான் நரகத்திற்கு செல்ல மாட்டேன் என்று. ஆனால் அது மட்டுமே வெற்றியை தராது.
புரிகிறதா? அப்படி நீங்கள் வாழாவிட்டால், ஒரு போதகர் என்ற முறையில் சொல்கிறேன், அதை நீங்கள் செய்யாவிட்டால் அது என் தவறாகாது. ஏனென்றால் என் இருதயத்தில் தேவன் வைத்துள்ள சிறந்த விஷயங்களை உங்களோடு நான் பகிர்கிறேன். நான் சொல்வதையெல்லாம் நீங்கள் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் மனதுக்கு சரி என்று படுவதை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், நாம் கடினமான நேரங்களில் வாழ்ந்து வருகிறோம். நீங்கள் வேலிக்குள் இருந்தால் உங்களை இன்றே என்னால் சரியான இடத்திற்கு அழைச்சிச் செல்ல முடியும். அதுதான் தேவனின் ராஜ்யம். ஆமென். நாம் இப்போது மனதை பற்றி பேசுகின்றோம். அடுத்து கொலோசையர் மூன்று ஒன்று இரண்டை பார்ப்போம். அது இன்றைய வேதவசனத்தின் அடித்தளமாகும். அது சொல்கிறது, நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால். எவ்வளவு பேர் புதிய பிறவி எடுத்துள்ளீர்கள்? அதை பற்றி பிறகு பேசுவோம். நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால், ஒரு புதிய பிறவியுடன் அவர் மரித்ததிலிருந்து உயிர்த்தெழுந்ததை பகிர்ந்ததுண்டானால், தேவனுடைய வலது கைப்பக்கத்தில் அமர்ந்திருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளை தேடுங்கள். பூமியில் உள்ளவைகளை மட்டுமல்ல, மேலானவைகளையே கருத்தில் கொள்ளுங்கள். எல்லோரும் நன்றாக கவனியுங்கள். மீண்டும் அதை உங்களுக்காக சொல்லுகிறேன். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே கருத்தில் கொள்ளுங்கள். இப்போது நான் சொன்னது உங்களுக்கு நன்றாக புரியும். அதற்காக இப்படி நாம் நினைக்க வேண்டும் என்பது அதன் அர்த்தமல்ல. பரலோகத்தை பற்றியும் தேவதூதர்களை பற்றியும், மரித்த பின் பரலோகம் சென்றால் எப்படி இருப்போம்? அதன் அர்த்தம் நமது வாழ்வில் முக்கியமான விஷயங்களை பற்றி நாம் நினைக்க வேண்டும். பயனற்ற விஷயங்களை பற்றி நாம் நினைக்கக்கூடாது என்பதாகும். நேர்மையாக சொல்கிறேன், அதை நானும் செய்துள்ளேன். சில நேரங்களில் அற்பமான சிறிய பிரச்சனைகள் பற்றி சிந்திப்பதில் நாம் நேரத்தை வீணாக்குகின்றோம். அதை கைவிட்டு தேவனை பற்றியும் அவரது ராஜாங்கத்தில் வளர்வதை பற்றியும் நாம் நினைத்தால் அவர் அதிக அளவில் நமது பிரச்சனைகளை தீர்ப்பார். ஆமென். மனதை விட வலிமையானது வேறு ஒன்றும் இல்லை. நமது வல்லமையை பற்றி நான் பரவசம் அடைவேன். நீங்கள் நினைப்பதை விட வல்லமையானவர்கள். ஆனால் இதுவரை மனதை பற்றியும் அதன் முழுமையான ஆற்றலை பற்றியும் நான் அறியவில்லை. ஒரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன், உங்கள் மனதை திடப்படுத்துங்கள். தேவன் இல்லாமல் நமது மனதின் கட்டுப்பாடு மூலம் நாம் எதையும் செய்ய முடியும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நாம் எதை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பினாலும் அவர் அதற்கான ஆற்றலை நமக்கு வழங்குவார். எனவே அவரது நிலைப்பாட்டில் நாம் இருக்க வேண்டும். நமது முழு இருதயத்தோடு அவரிடம் இணக்கம் காட்ட வேண்டும். தேவனின் விருப்பத்திற்கேற்ப என் மனதை வைப்பேன். தேவன் நமக்கு சுதந்திரமான விருப்பமும் உரிமையும் வழங்கியுள்ளார். ஆனால் அதில் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத மகத்தான பொறுப்பு உள்ளது. ஆமென். நான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்.
வேதம் சொல்கிறது, ஒருவன் விதைத்ததையே அறுப்பான் என்று. அதுதான் ஆவிக்குரிய விதி. புவியீர்ப்பு போல் எதையாவது மேலே இருந்தால் அது மீண்டும் கீழே வரும். நாம் விதைத்ததையே அறுவடை செய்வோம். எனவே நான் என்னுடைய மனதை ஒரு நிலைப்படுத்துவேன். அது என் வாழ்வில் பல பகுதிகளில் வேலை செய்யும். அது நடைமுறைப்படி இருக்கும். இன்று என்னை தவிர்த்துவிட்டு வேறு சிலரின் கதையை நான் சொல்லப் போகிறேன். அது உற்சாகமாக இருக்கும். எங்கள் ஊழியத்தின் வழக்கறிஞர் ஒருவர் உள்ளார். அவர் மனைவி விமானத்தில் செல்வதற்கு பயப்படுவார். அவர் மனைவி பல ஆண்டுகளாக விமானத்தில் செல்லவில்லை. ஆனால் தொழில் காரணமாக அவளுடைய கணவர் விமானத்தில் சென்றார். ஆனால் அவள் செல்லவில்லை. வீட்டிலேயே இருந்தாள். தன் பிள்ளைகளை நன்றாக வளர்த்தாள். அவர்கள் ஒன்றாக சேர்ந்து காரிலே வெளியே செல்வார்கள். அதே சமயம் அதிக தூரம் செல்வதை அவள் விரும்ப மாட்டாள். அவள் பயத்தை தவிர்க்க வேண்டும் என்று பல முறை அவளிடம் நான் சொன்னேன். அவளும் அதை ஒப்புக்கொண்டாள். ஆமா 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 என்றாள். பயப்பட மாட்டேன் என்றாள். அவளால் அது முடியவில்லை. திடீரென்று சில வாரங்களுக்கு முன்னால் அவள் விமானத்தில் செல்வதை நான் கேள்விப்பட்டேன். அவர்கள் எப்போதும் விமானத்திலேயே சென்றார்கள். என்ன நடந்தது என்று நான் நினைத்தேன். இந்த வார கடைசியில் அவர்கள் இங்கு வந்தார்கள். என்ன நடந்தது என்று அவளிடம் நான் கேட்டேன். அதற்கு அவள், என் மனதை நான் மாற்றிக்கொண்டேன். அது எனக்கு வேடிக்கையாக இருந்தது. அவள் சொன்னாள், என் நண்பர் ஒருவர் ஏன் இப்படி பயப்படுகிறாய் என்று கேட்டார். இனிமேல் நான் பயப்பட மாட்டேன் என்று நான் சொன்னேன் என்றாள். அதை நான் மிகவும் நேசிக்கிறேன். அவள் இது போல மாறியதுதான் மிகவும் சரியான விஷயம். அவள் பயப்படுவதை தவிர்த்ததுதான் நல்லது. உங்களிடம் ஒரு உண்மையை சொல்கிறேன். இயேசுவிடமிருந்து ஒரு அற்புதத்தை மக்கள் எதிர்பார்த்தனர். நான் நினைக்கிறேன் அது யோவான் இரண்டாவது அதிகாரத்தில் உள்ளது. ஆமா, இயேசுவும் அவருடைய சீடரும் ஒரு திருமணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சை ரசம் தீர்ந்து போன போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றாள். உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதம் தேவையானால் அவர் சொன்னபடி அதை செய்வார். நீங்கள் இதை செய்ய முடியாது என்று அவர் சொன்னால் அதை நம்மால் செய்ய முடியாது. அதே சமயம் உங்களிடம் தேவன் எதை செய்ய சொன்னாலும் அதை செய்வதற்கான வல்லமையை அவர் உங்களுக்கு நிச்சயமாக தருவார். அதற்கு ஏற்ப நம் மனதும் இருக்க வேண்டும். அதை நாம் உயர்த்தி உறுதியாக பிடிக்க வேண்டும். நம் மனதை நாம் திடப்படுத்தினால் துன்பத்திலிருந்து நாம் விடுபடலாம். தேவ் விளையாட்டை விரும்புவார். கால்ஃப் விளையாடுவதை அவர் மிக விரும்புவார். ஒரு நாள் தேவிடம் கேட்டேன், ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்கிறீர்களா என்றேன். பிறகு நான் கேட்டேன், உங்களுக்கு வயதாகி கொண்டு போகிறது, இனிமேலும் கால்ஃப் விளையாட முடியும் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டேன். அவர் சொன்னார், அதை பற்றி ஏற்கனவே நான் நினைத்தேன். நீ கவலைப்படாது, என் மனம் திடமாக உள்ளது, நான் நன்றாக இருக்கிறேன் என்றார். நம்மில் அநேகர் என்ன நினைப்போம்? ஓ, என் பிள்ளைங்க என்னை விட்டுட்டு போனா நான் என்ன செய்வேன்? அது எனக்கு தெரியல, எனக்கு வயசாது, நான் என்ன செய்யறதுன்னு புரியல, என்னால் எதுவும் செய்ய முடியாது, அதுதான் உண்மை, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, எனக்கு எழுபது வயசாகுது, ஓ என்னோட ஆத்மாவேன்னு பத்தாயிரம் காரணங்கள் சொல்லி நாம புலம்புவோம்.
ஆமென். தேவ் இப்படி நினைத்திருப்பார், இந்த உலகில் நான் என்ன செய்ய போகிறேன் என்று. அதிகமாக எல்லோரும் நினைப்பது அதுதான், இனிமே என்ன செய்ய போறோம்? அவருக்கு சிறிதளவு வலி இருந்திருக்கலாம். எனவே தான் என்ன செய்வதென்று நினைத்திருப்பார். சமீபத்தில் ஒரு நாள் அவர் முதுகு சதையில் ஒரு வலி ஏற்பட்டது. அது நடந்து சில மாதங்கள் கழிந்திருக்கும். அது பலவிதமாக நிகழும். அப்போதெல்லாம் அவர் சொல்லுவார், எல்லாம் சரியாகும், எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும். அவர் ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்திருந்தார். ஒருவேளை தன் சூழ்நிலைகள் மாறலாம் என்பதை அவர் அறிந்திருந்தார். அதனால் அவர் துயரப்பட போவதே இல்லை. இன்று மட்டுமல்ல, என்றுமே துயரப்பட போவதில்லை. அவர் மனது உறுதியாக இருந்தது. எனவே இங்குள்ள சிலர் தங்கள் வாழ்வில் நடக்கப் போகும் சில விஷயங்களில் உறுதியாக இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் எதிர்பார்க்கும் சில விஷயங்கள் விரைவில் நடைபெறலாம், எதிர்காலத்திலும் அப்படி நடக்கலாம். ஆனால் அதை பற்றி ஏற்கனவே நீங்கள் கவலையோடு இருப்பீர்கள். எனவே இப்படி சொல்லுங்கள், நான் நினைப்பதை விட நான் வலிமையாக உள்ளேன். என் வழியில் எது வந்தாலும் கவலையில்லை. என் பலமாக உள்ள கிறிஸ்துவின் மூலமாக எதையும் நான் செய்வேன் என்று. அது ஏன் தெரியுமா? நாம் அதிகமாக சிந்திக்கிறோம். எனவே சில விஷயங்களில் இப்போதே உங்கள் மனதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். என் மனதில் ஏற்கனவே நான் உறுதியோடு உள்ளேன். சென்ற வருடம் என்னுடன் சில பேச்சுவார்த்தைகளை நான் நடத்தினேன். <laughs> அது எல்லோருக்கும் அவசியம் என்று நினைக்கிறேன். உங்களோடு பேசுவதற்கு சிறிது நேரத்தை ஒதுக்குங்கள். அப்போது இப்படி சொல்லுங்கள், என் உருவமே, நீ என்னோடு பேசு. <laughs> இப்போது இந்த உலகத்தில் நடப்பதை பற்றி நான் நினைத்தேன். அநேக விஷயங்கள் தேவையில்லாத அச்சுறுத்தல்களாக உள்ளன. நாம் எதை போதிக்க வேண்டும், எதை போதிக்கக்கூடாது என்பதற்கான ஒரு நேரம் விரைவில் வரும். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று நமக்கு தெரியாது. எனவே எதையும் நாம் முன்கூட்டியே சிந்திக்க வேண்டும். இங்கு நாம் இருப்பது தேவனுக்கு ஊழியம் செய்ய, மனிதருக்கல்ல. எனவே இன்று உங்களிடம் சில விஷயங்கள் சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். <laughs> அது என்னவென்றால், நாம் எதை விசுவாசிக்க வேண்டும், எதை விசுவாசிக்க கூடாது என்று அரசாங்கம் நமக்கு சொல்லாது, தேவன் சொல்வார். ஆமென். இங்குள்ள ஒவ்வொருவரும் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். அரசாங்கம் தேவன் அல்ல, தேவன் தாமே தேவன். அது இந்த நாடாக இருக்கலாம், ஆப்பிரிக்கா, இந்தியா, ஐரோப்பா, எந்த நாடாகவும் இருக்கலாம். ஆனால் தேவன் மட்டும்தான் தேவன். அந்த நாடுகளை ஆட்சி செய்யும் அரசாங்கம் எதுவுமே தேவன் அல்ல. அவர்களுக்கு நாம் அடிபணியவோ, அவர்களை ஆராதிக்கவோ, நமது பிரச்சனைகளை தீர்க்க அவர்களை எதிர்பார்க்கவோ நமக்கு அவசியமில்லை. அது தேவனை புண்படுத்துவதாகும். அவர் எல்லாவற்றையும் நமக்கு ஏராளமாக வழங்கியுள்ளார். எனவே நமது பிரச்சனையை தீர்க்க வேறு எந்த அமைப்பையும் நாம் எதிர்பார்க்க கூடாது. எனவே என்ன செய்ய வேண்டும் என்று நான் தீர்மானித்துள்ளேன். நீங்களும் இன்றே அதை முடிவு செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் ஒரு வேலையில் இருந்து உங்கள் முதலாளி அவருக்காக நீங்கள் அடிக்கடி பொய் சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் நிலை என்ன? <laughs> நான் என் வேலையை இழக்க மாட்டேன்ங்களா? <laughs> அதை பற்றி சில விஷயங்கள் சொல்ல நான் விரும்புகிறேன். என் மனைவி அழைத்தால் நான் இங்கே இல்லை, வெளியே சென்று விட்டேன் என்று சொல்லுங்கள். அது ஒரு பொய். பைபிள் சொல்கிறது பொய் சொல்லாதீர்கள் என்று. ம், அதெல்லாம் ஒரு தமாஷுங்கிறீங்களா? உங்கள் முதலாளி எதையாவது திருடுவதற்கு உங்களை உதவுமாறு கேட்டால் என்ன செய்வீர்கள்? வேதம் சொல்கிறது நீங்கள் திருடக்கூடாது என்று. அதன் அர்த்தம் என்ன? உங்கள் மனசாட்சிக்கு எதிராக ஒரு பாவம் செய்வதை விட உங்கள் வேலையை இழப்பது நல்லது. நம் மனசாட்சிக்கு எதிராக எதையாவது செய்தால் அது ஒரு சமரசம். இப்போது ஒரு கதை சொல்லப் போகிறேன். அதை சுருக்கமாக சொல்கிறேன். பல பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு வேலை பார்த்தேன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதின் தொடக்கத்தில் என்று நினைக்கின்றேன். அந்த சமயத்தில் மத ரீதியாக நான் ஒரு கிறிஸ்தவராக இருந்தேன். தேவனை குறித்து பயந்தேன். அவரை புண்படுத்த விரும்பவில்லை. அப்போது இருந்த என் முதலாளியிடம் ஒரு புக் கீப்பராக நான் இருந்தேன். அவர் தன் பில்கள் முழுவதையும் கட்டுமாறு என்னிடம் அடிக்கடி சொல்வார். அவர் சொல்வதையெல்லாம் உண்மை என்று நம்பி நானும் அவருக்காக பில்களை கட்டிவிடுவேன். ஆனால் அவர் கொடுத்த காசோலை உடனே திரும்பிவிடும். அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை. காசோலை அனுப்பிவிட்டோமே என்று நினைப்பார். ஒவ்வொரு மாதமும் அவர் சொன்னபடி நான் செய்வேன். நான் பட்டியலை தயாரிப்பேன். அதை அனுப்புவதற்கு முன்னால் அவர் அதை பார்ப்பார். பிறகு அதில் சில திருத்தங்களை செய்வார். அவரை பொறுத்தவரை அவரது கணக்குகள் எல்லாம் ஜீரோ பேலன்ஸாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவார். அது அப்படித்தான். அவர் பணம் திருடுவதற்கு நான் உதவுகிறேன் என்பது எனக்கு தெரியும். அப்போது வேறு யாரும் செய்யாத வகையில் என்னுடன் நான் விவாதம் செய்வேன். அதை செய்யாமல் இருக்கவும் தேவனுக்கு எதிராக இல்லாமல் இருக்கவும் நான் முயற்சிப்பேன். நான் சொல்வது யாருக்காவது புரிகிறதா? எனக்கு தேவை ஒரு வேலை, அது ஒரு நல்ல வேலை. தேவும் நானும் ஒரே காரில் தான் செல்வோம். இருவரும் சேர்ந்து ஒரே தொழிலை செய்தோம். சில நேரங்களில் ஏன் அதை செய்கிறோம் என்று கூட நான் நினைப்பேன். அதனால் எங்கள் பணச்சுமை ஆயிரத்தி இருநூறு டாலருக்கும் மேலாக இருந்தது. அதை எப்படியாவது நாங்கள் முடித்தாக வேண்டும். அதில் நான் ஈடுபட்டிருந்த போது அந்த வேலையை முடிக்க முடியாமல் பாதியில் அதை நான் கைவிடும்படியான ஒரு நிலைமை எனக்கு வந்தது. இரவில் எனக்கு தூக்கம் வராது. அப்படியும் இப்படியும் புரண்டு படுப்பேன். ஆனால் அந்த வேலைக்காக எதையும் நான் திருடவில்லை என்ற ஒரு திருப்தி மட்டும் என்னுடைய மனதில் ஆழமாக இருந்தது. அதை பற்றி நீங்களும் சிந்திக்கலாம். அது எனக்கு பரீட்சை போன்றது. அதில் நான் தேர்ச்சி பெற்றிருக்காவிட்டால் இன்று இந்த நிமிடம் இங்கு நான் இருந்திருக்க மாட்டேன். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். எனவே உங்களிடம் ஒன்று சொல்கிறேன். உங்களுக்காக எவ்வளவு மகத்தான விஷயங்களை தேவன் வைத்துள்ளார் என்பது உங்களுக்கு தெரியாது. சில விஷயங்களில் நீங்கள் அடிபணிந்து போனால் அது உங்கள் எதிர்காலத்தை நிச்சயமாக மாற்றி அமைக்கும் என்பது உண்மை. எனவே நாம் தேவனோடு இருக்க வேண்டும். நமது மாம்சத்தின்படி நாம் இருக்கக்கூடாது. நமது மாம்ச இச்சைகளில் பரிசுத்த ஆவி நிச்சயம் இருக்காது. அதற்கு பல காரணங்களை நாம் சொல்லலாம். நானும் காரணம் சொல்வேன். தேவும் நானும் ஒரு இடத்தில் வேலை பார்த்தோம். ஒரே கார் மட்டுமே எங்களிடம் இருந்தது. அந்த வேலையை இழக்க நான் விரும்பவே இல்லை. ஆனால் சில நேரங்களில் தேவனிடம் நாம் நேர்மையை பற்றி பேசுவது <laughs> பயனற்றதாக இருக்கும். பிறகு நான் ஒரு முடிவு செய்தேன். தேவனிடம் போராடுவதை விட்டுவிட்டு எனக்கு சரி என்று தோன்றியதை நான் செய்தேன். அதனால் சமாதானம் வரும். சரிதானே? இங்கே அநேக மக்கள் கூடியிருக்கின்றீர்கள். இந்த நிகழ்ச்சி டிவியில் நேரடியாக ஒளிபரப்பாகும். இந்த உலகம் முழுவதும் இது தெரியும். இன்று வரை அநேக மக்கள் போராட்டத்தோடு உள்ளதை நான் அறிவேன். அதற்கான காரணங்கள் அவர்கள் மனதில் இருக்கும். இதை நாங்கள் செய்வது சரியாக இருக்குமா என்று கூட அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் எவ்வளவு பேர் என்பது பற்றி தேவன் கவலைப்பட மாட்டார். அவர் உங்களோடு பேசுகிறார். இன்று கிறிஸ்துவின் மூலம் பிரகாசிப்பதை நீங்கள் இருதயபூர்வமாக விசுவாசித்தால் நீங்கள் நிச்சயமாக பிரகாசிப்பீர்கள் என்று நான் சவால் விடுகிறேன். ஆமென். தாங்கள் பிரகாசிப்பதற்கு குறைந்த அளவே வாய்ப்பு உள்ளது என்று சிலர் நினைக்கக்கூடும். நான் போதித்த உடனேயே இந்த நாளிலேயே அது உங்களுக்கு நிகழ்ந்து விடாது. எனவே அதை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள். இயேசுவின் நிமித்தம் இப்போது உள்ளதை விட நீங்கள் பிரகாசிக்க முடியும். அதற்காக காத்திருங்கள். பிறகு நீங்கள் பிரகாசிக்கும் போது அதை இந்த உலகம் அறியும். நான் ஒரு நிலைப்பாட்டில் உள்ளேன். நான் சமரசம் செய்ய மாட்டேன். நான் அரைகுறையாக இருக்க மாட்டேன். நான் வேலியிலிருந்து வெளியேறிவிட்டேன். நான் பிரகாசிப்பேன் என்று கூறுங்கள். ஏனென்றால் நாமே இந்த உலகின் ஒளிவிளக்கு. ஆமென். அடுத்த நாள் காலையில் என் முதலாளியிடம் சென்று ஒருவித தீர்மானத்துடன் மிக தைரியமாக அவரிடம் நான் சொன்னேன், நான் ஒரு கிறிஸ்தவள் என்று. அது மிகவும் கடினமாக இருந்தது. நான் சற்று பயந்தேன். பிறகு நான் சொன்னேன், நான் ஒரு கிறிஸ்தவள் என்று. அதை நான் இழக்க முடியாது. ஏனென்றால் உங்கள் திருட்டுக்கு உதவுவதாக நான் நினைக்கின்றேன். மேலும் நான் சொன்னேன், நாம் இருவரும் ஒரே மாதிரியான விசுவாசத்தோடு இல்லை என்று. இதை நான் செய்தால் அது என் மனசாட்சிக்கு எதிராக இருக்கும். அதே சமயம் என் வேலையை நான் இழக்க தயாராக இல்லை. ஆனால் என்னால் இதை செய்ய முடியாது. அவர் வெறுப்போடு என்னை பார்த்து சொன்னார், முதலில் உன் இருக்கைக்கு போ, உன் வேலையை பார். அவர் என்னை திட்டுவார் என்பது நான் எதிர்பார்த்ததுதான். அலுவலகம் முடியும் நேரம் வந்தது. அவர் ஒரு கவரோடு என் இருக்கைக்கு அருகில் வந்து சொன்னார், இந்த செக்கை அனுப்பிவிடு என்று. <laughs> பிறகு கேளுங்கள், பல ஆண்டுகள் கழிந்தன. எனக்கு பதவி உயர்வு கிடைத்தது. தொடர்ந்து நான் பதவி உயர்வு பெற்றேன். ஆனால் அதற்கான கல்வி எனக்கு இல்லை, அதை செய்வதற்கான தகுதி இல்லை. இருந்தாலும் பதவி உயர்வு வந்தது. அந்த நிறுவனத்தின் இரண்டாம் இடத்தில் நான் இருந்தேன். என்னை விட அங்கு வேறு யாரும் உயர்ந்த பதவியில் இல்லை. அதில் ஒரு உண்மை என்னவென்றால், அவர் என் கிறிஸ்தவத்தோடு இணக்கமாக இல்லாவிட்டாலும் அவர் என்னை மதித்தார். ஏனென்றால் நான் நேர்மையோடு இருந்தேன். அதன் மறுபக்கம் என்னவென்றால், ஒரு நிலைப்பாட்டில் உள்ள மக்களை நாங்கள் அறிவோம். இங்குள்ள மக்கள் ஒரு நிலைப்பாடு எடுக்க நான் அழைக்கின்றேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைப்பீர்கள் என்பது எனக்கு தெரியாது. அதன் அர்த்தம் இன்று எதுவும் இல்லை, ஆனால் வருங்காலத்தில் ஏதாவது இருக்கும் என்பதுதான். எனவே நாம் ஒரு தீர்மானம் எடுக்கும்போது அதற்கான நேரம் நிச்சயமாக வரும். எனவே நம்முடைய பழைய தொடர்புகளை விட்டு நாம் விலக வேண்டும். நாம் எப்போதும் புதிய நண்பர்களோடு இருக்க வேண்டும். மேலும் நம் குணத்தை மாற்றும் ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். வித்தியாசமான புதியதை நாம் செய்ய வேண்டும். வழக்கமாக செல்லும் இடங்களுக்கு நாம் செல்லக்கூடாது. அதற்கு நாம் வலிமையோடு இருக்க தீர்மானிக்க வேண்டும். வெறுப்பூட்டும்படியான மத உணர்வுகளோடு நாம் இருக்கக்கூடாது. நமது விசுவாசத்தில் நிலைத்து வலிமையோடு நாம் இருக்க வேண்டும். ஆமென். அது ஏன் தெரியுமா? அதை செய்ய விரும்புவீர்கள், அதை செய்ய நினைப்பீர்கள். இது உங்களை அதைரியப்படுத்தும் ஒரு நற்செய்தி அல்ல. உங்களில் ஒவ்வொருவரும் அதை செய்ய விரும்புவீர்கள். ஆனால் நாம் வேலியை தாண்டுவதற்கு யாராவது உதவ வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதை விட்டுவிட்டு இப்படி நாம் சொல்ல வேண்டும். அது ஏன் தெரியுமா? நீங்கள் அதை தன்னிச்சையாக செய்ய விரும்பினாலும் இந்த உலகில் உள்ள பகுதியிலேயே அதை செய்ய விரும்புவீர்கள். அப்படி செய்வதென்றால் அதை எங்கள் பகுதியில் தான் செய்வோம் என்பீர்கள். அதை உங்கள் குடும்பத்தில் செய்ய வேண்டியிருக்கலாம், நீங்கள் முன்னின்று செய்ய வேண்டியிருக்கலாம். ஆனால் நாம் எல்லோரும் இந்த உலகத்தில் நான் உள்ளோம், ஒன்றாக உள்ளோம். நாம் ஒரு பெரிய குடும்பம். ஆமென். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். தேவன் பற்றி சிலர் பேசுவது முட்டாள்தனமானது. ஒரு சில மக்கள் அவரை பற்றி மனம் போன போக்கில் பேசுகின்றார்கள். அவர்களுடைய பிரதிபலிப்பு பேச்சு மிக கடுமையானது. சில நேரங்களில் நான் நினைப்பேன், தேவனை பாதுகாக்க வேண்டும். <laughs> ஆனால் அது தேவையற்றது என்று பிறகு உணர்வேன். அவரது கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை அவர் நமக்கு வழங்கியுள்ளார். என்னை பொறுத்தவரை இந்த உலகில் கிறிஸ்தவத்தின் மகத்துவம் அவ்வளவு மகத்தானதாக இல்லை. அது சிலரின் உணர்வை பிரதிபலிக்கிறது. எனவே நாம் வேலியிலிருந்து வெளியேறும் நேரம் இது. நாம் நிமிர்ந்து நின்று பிரகாசிப்பதற்காக தீர்மானம் எடுக்கும் நேரம் இது. நாம் ஒளிர்வோம், அது மிக பிரகாசமாக இருக்கும். உங்கள் மனதில் உறுதியோடு இருங்கள். சமரசம் செய்யாதீர்கள். வேலியை விட்டு வெளியேறுங்கள். இயேசுவுக்காக பிரகாசியுங்கள். தேவனின் சித்தப்படி இருப்பதற்கு விருப்பமாயிருங்கள்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.